வணக்கம், தலநச்சி கோழி பண்ணை. வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ கோழி இறக்கி நாலாயிரம் கோழி இறக்கியிருந்தோம். அதில் வந்து இந்த நாட்டுக்கோழினால் சீக்கு அடிச்சிருச்சு. இந்த குக்கனா வந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சீக்கு அடித்து இப்போ நாலாயிரம் கோழியுமே ஃபுல்லாகவே டெத் ஆயிடுச்சு. ஏகப்பட்டது நட்டமாயிருச்சு இந்த தடவை. யாருமே இப்போ சொல்கிறேன், நாட்டுக்கோழி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிராய்லர் கோழி வளர்க்காதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கேட்கல. ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லாஸ் ஆகி போச்சு. வேறு வழி இல்லை. ஏன்னா பண்ணையும் போட்டாச்சு, கம்பெனியில் இறக்காததுனால நம்ம சொந்தமாக இறக்கி பண்ணோம். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த நாட்டுக்கோழினால் ஏகப்பட்ட லாஸு. அது எப்படி குன்னி குன்னி நிற்குமோ அதேமாதிரி குன்னி குன்னி நின்று கொத்து கொத்தாவே செத்து போச்சு. அதை மூளை மூளை குமிச்சு வச்சுருந்தோம். ரெண்டாவது பக்கத்தில் வேறு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துருச்சு. அதனால் சேஜிபியை கூப்பிட்டு மொத்தமாகவே குழி தோண்டி இறந்தப்புறம் புதைச்சாச்சு. கடைசியாக ஒரு முந்நூறு கோழி முந்நூற்றம்பது கோழி தான் மிஞ்சிச்சு. எல்லாமே குமிச்சு குமிச்சு வச்சுருக்கோம் அங்கன அங்கன அங்கனான்ட்டு. ஆனால் ஏகப்பட்ட வாடை பூராமே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம் அது இதுன்னு சொல்லிட்டாங்க. சொந்தமாக வளர்க்குறவங்க யாருமே நாட்டுக்கோழி மட்டும் வளர்க்காதீங்க, பிராய்லர் வளர்த்தா. இதை நான் தவற பண்ணிட்டேன், இன்னி பண்ண மாட்டேன். இப்போ ஏப்ரல் மே ஜூனுக்கு பண்ணையை ரெடி பண்ணி மருந்தடித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.